Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே வரக்கூடிய பிசி தேர்வை எதிர்நோக்கி படிச்சு கொண்டிருப்பீங்க. சோ எந்த புக் படிக்கலாம், எப்படி படிக்கலாம் சார், எப்படி சார் கவர் பண்றது, எங்க போய் எதை தேடி படிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸோட இருப்பீங்க. சோ அதுக்கான ஒரு கிளாரிபிகேஷன் வீடியோ தான் இந்த வீடியோ. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சோ கைஸ், எல்லாருமே வந்து ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் குள்ள என்ட்ரி ஆகணும். ஆனா என்னுடைய கல்வி தகுதி ரொம்ப கம்மியா இருக்கு. நான் 10th தான் படிச்சிருக்கேன், இல்ல நான் 12th தான் படிச்சிருக்கேன். ஆனா என்னாலையும் ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் குள்ள என்ட்ரி ஆக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்குறியோட நிக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு வரப்பிரசாதமா இருக்கிறது தான் என்னன்னு பாத்தீங்கன்னா போலீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிசி இரண்டாம் நிலை காவலர். சோ இரண்டாம் நிலை காவலர் தேர்வு ஆவதற்கு 10வது கல்வி தகுதியே போதும் தான் சொல்லிட்டு அரசாங்கம் நமக்கு சொல்லியிருக்கு, TNUSRB போர்டுமே சொல்லியிருக்கு. சோ அப்படி 10வது கல்வி தகுதியாக கொண்ட இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வுல டிகிரி படிச்சவங்களால மட்டும் தான் உள்ள போக முடியுமா? ஏன் நம்மளாம் எழுதி உள்ள போக முடியாது? தாராளமா போக முடியும். அதுக்கு தேவை உங்களுடைய கன்சிஸ்டன்டான படிப்பு மட்டும்தான். சோ அந்த கன்சிஸ்டன்டான படிப்பை நீங்க கொடுக்க ரெடியா இருந்தீங்கன்னா அந்த வேலை உங்களுக்கு கிடைக்க ரெடியா இருக்கும். சோ அப்படி என்ன சார் படிக்கிறது, எங்க இருக்கு SYLLABUS எனக்கு தெரியல, எப்படி படிக்கிறது தெரியலன்னா, சோ உங்களுக்கு த்ரூ அவுட்டா வந்து உங்களுக்கு SYLLABUS கவரேஜோட புக் செட்டை தான் வந்து நாங்க முப்படை சார்பில் இருந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சோ எங்கேயுமே உங்களுக்கு ஸ்கூல் புக் சோர்ஸ் இல்ல சார், எங்ககிட்ட ஸ்கூல் புக் சோர்ஸ் இல்ல. அது மட்டும் இல்லாம எந்த SYLLABUSல எந்த பாயிண்ட் விட்டுருவோம்னு பயமா இருக்கு, இல்ல நான் கவர் பண்ண எனக்கு தெரியல, சோ எல்லாமே நான் வந்து எடுத்துருக்க நோட்ஸ் வந்து பக்குவமா கவர் ஆயிருக்கானு எனக்கு தெரியல அப்படின்ற டவுட்டா இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சோ நாங்க வந்து ஒரு 6 வகையான புக்கை ப்ரொவைட் பண்ணிருக்கோம் இந்த இரண்டாம் நிலை காவலர் தேர்வை வந்து அச்சீவ் செய்யக்கூடிய ஒரு மாணவர்களுக்காக. சோ பிசி காம்போ புக்ஸ் வந்து எங்களுக்கு ஸ்டாக் காலியா இருந்தது. சோ இப்ப மறுபடியும் நாங்க ரீஸ்டாக் பண்ணிட்டோம். ஓகேங்களா? சோ புத்தகங்கள் மறுபடியும் விற்பனைக்கு வந்து விட்டது. சோ எங்களுடைய வெப்சைட்ல போனாலே டைரக்டா பை லிங்க் இருக்கும். நான் டிஸ்கிரிப்ஷன்லயும் பை லிங்க் வைக்கிறேன். நீங்க அதை கிளிக் பண்ணி டைரக்டா என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா பை பண்ணிக்கலாம். சோ சாம்பிள் PDF புக்குக்கான சாம்பிள் PDF எல்லாமே நாங்க வெப்சைட்ல அந்த பர்ச்சேஸ் லிங்க் கீழவே கொடுத்துருக்கோம். நீங்க சாம்பிள் PDF முதல்ல டவுன்லோட் பண்ணிட்டு புக் எப்படி இருக்குன்றத ஒரு முறை வாசிச்சு பார்த்துட்டு கூட நீங்க புக்கை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So PC combo set book வந்து எங்ககிட்ட அவைலபிளா இருக்கு. பிரைஸ் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 1800 rupees. ஓகேங்களா? சோ இது மட்டும் இல்ல, பிராக்டிஸ் செட் புக்குமே இருக்கு. எல்லாத்த பத்தியுமே நான் டீடைலா சொல்றேன். சோ 1800 ரூபாய் கொடுத்து நீங்க இந்த புத்தக செட்டை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு மொத்தமா கிடைக்க போறது 6 புத்தகங்கள். அதுல ரெண்டாம் பாகம் புத்தகங்கள்ல உளவியலை பத்தி மொத்த டீடைல்ஸ் வந்து வந்துரும், மேக்ஸும் உளவியலை பத்தியும். மூன்றாம் பாகம் புத்தகத்துல வந்து உங்களுக்கு ஒரு வரி வினாக்கள்ல சமூக அறிவியல், பொது தமிழ், அறிவியல் மற்றும் இருக்கும். இதெல்லாம் முக்கியமான புக் பேக் கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கும். நாலாவது பாட புத்தகத்துல வந்து உங்களுக்கு தெரியுமாவும் பாக்ஸ் கொஸ்டின்ஸுமே கவர் ஆயிருக்கும். சோ முதல் பாகத்துல சமூக அறிவியல், அறிவியல், பொது தமிழ்ல இருக்கக்கூடிய ஒன் லைனர்ஸ், பாடவாரியான ஒன் லைனர்ஸ் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துட்டு இருப்பாங்க. சோ இதை படிச்சாலே உங்களுக்கு மோர் தென் எனஃப், மோர் தென் எல்லா SYLLABUSமே வந்து மேக்ஸிமம் கவர் பண்ணிருப்போம். சோ அதே மாதிரி எனக்கு இண்டிவிஜுவலா தான் சார் புக் வேணும், எனக்கு மொத்தமா எல்லாம் புக் வேணாம், எனக்கு இண்டிவிஜுவலா போதும்னா அதுவுமே அவைலபிளா இருக்கு. இங்க பாருங்க, பார்ட் 1ல வந்து எனக்கு பொது தமிழ் தான் வேணா 300 ரூபாய் கொடுத்து வாங்கிக்கலாம், அறிவியல் 350 ரூபாய், சமூக அறிவியல் 450 ரூபாய். இல்ல எனக்கு பார்ட் 4 மட்டும் போனா 150, பார்ட் 3னா 350, பார்ட் 2னா 400. இந்த மாதிரி நீங்க செப்பரேட்டாவும் அமௌண்ட்டை பே பண்ணி என்ன பண்ணலாம் பாத்தீங்கன்னா புக்குகளை வாங்கிக்கலாம். ஓகேவா? எனக்கு எல்லா புக்கும் வேணாம் சார், எனக்கு குறிப்பிட்ட 2-3 புக்கு மட்டும் போதும், அதை மட்டும் ஆர்டர் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்துருக்கோம். மேலும் பிராக்டிஸ் நான் படிச்சேன், நான் படிச்சுட்டேன், இப்ப இது சார்பாய்வாளருக்கு ரெடியா இருக்கு. இதுவே வந்து 11th 12th படிக்காம நீங்க விட்டீங்கன்னா அது என்னது? பிசிக்கு. சோ பிராக்டிஸ் செட் புக்குமே இருக்கு. நான் சார் எல்லாமே எக்ஸ்ட்ரா வாங்கி வச்சு நான் ரிவிஷன் பண்ணிக்கிறேன்றவங்க தாராளமா வாங்கி படிக்கலாம். சோ பிராக்டிஸ் செட் புக்கு பொருளாதாரம், புவியியல், அரசியல் அமைப்பு, வரலாறு போன்ற 4 பாடங்களுக்கு நாங்க ரெடி பண்ணிட்டு இருக்கோம். சோ என்ன சார்பாய்வாளர்ன்றதுனா 11th 12th அடிஷனலா இருக்கும். சோ நீங்க எனக்கு அது தேவையில்லைன்றவங்க அதை ஒமிட் பண்ணிட்டு அழகா மிச்சம் இருக்க சிலபஸை மட்டும் அந்த ஸ்டார் போட்டு நாங்க கொடுத்துருக்கோம் பேக் டு ஸ்டடியில, அதை மட்டுமே கவர் பண்ணீங்கன்னா பிசிக்கும் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சரியா? சோ இந்த மாதிரி 4 பிராக்டிஸ் செட் புக்குமே நாங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சோ இதையுமே நீங்க வேணும்னாலும் இண்டிவிஜுவலா பர்ச்சேஸ் லிங்க் வச்சிருக்கோம், பை லிங்க்ல நீங்க அதை கிளிக் பண்ணி வந்து பை பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு டாபிக்கை படிச்சு பார்த்துட்ட உடனே இந்த பிராக்டிஸ் செட்ல இருந்து நீங்க உள்ள போய் ஓவராலா அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ரிவிஷன் பண்ண ஒரு ஃபீல் கிடைக்கும். ஓகேங்களா? சோ இந்த ரிவிஷன் பண்ண ஃபீல் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக மட்டும் தான் இந்த பிராக்டிஸ் செட் புக்குமே நாங்க வந்து என்ன பண்ணிருக்கோம் பாத்தீங்கன்னா உருவாக்கியிருக்கோம். சோ இது எல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க உங்களுடைய வரக்கூடிய தேர்வை வந்து எதிர்நோக்கிறோம் அப்படின்னா நீங்க கண்டிப்பா படிச்சு மட்டும்தாங்க ஆகணும். ஏன்னா முயற்சி மட்டும் இருந்தா பத்தாது, பயிற்சியும் கூட சேர்ந்து வேணும். அந்த பயிற்சியும் கூட சேர்ந்து இருந்தா மட்டும்தான் அந்த தேர்ச்சின்ற 4 எழுத்தை உன்னால அடைய முடியும். சோ அந்த தேர்ச்சி வேணும்னா முயற்சி கூட பயிற்சி கண்டிப்பா இருக்கணும். அந்த பயிற்சியை தர்றதுக்கு எங்களுடைய பயிற்சி பாட புத்தகங்களும் ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. சோ முயற்சியும் பயிற்சியும் சேர்ந்து உங்களுக்கு வெற்றி அடையணும், தேர்ச்சி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக ஆசைப்படுறோம். சோ இதை நீங்க வந்து மனசுல வச்சுக்கிட்டு வரக்கூடிய இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக சில விஷயங்களை வந்து ப்ரிப்பேர் பண்ண இப்பவே ஆரம்பிச்சிட்டீங்கன்னா தான் வரக்கூடிய தேர்வு உங்களுக்கு எளிமையாக மாறிவிடும். ஓகேவா? சோ இந்த எளிமையா அந்த தேர்வு எதிர்நோக்கணும்னா படிக்க ஆரம்பிச்சிருங்க. சோ டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? சோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.